ஹாய் வாங்க, மாலை வணக்கம். பாருங்கள், சூப்பராக பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு முட்டை பாஸ்தா செய்யலாம். அதுக்கு பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி நல்லா வேகணும். இதுலேயே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. ஒரு ஸ்பூன். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சூப் நல்லா வேகணும் பாருங்கள். அப்படியே கையில் தொட்டால் சாஃப்டாக இருக்கணும். வச்சுருக்கோம் பாருங்கள். மளிகை சாமான் வாங்கக்குள்ளேயே நிறைய வாங்கிட்டு வந்துடுவோம். அப்படி 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இதில் அரை பாக்கெட் இருக்குது. இது இப்போ செஞ்சிட்ருக்கேன். இதுலேயே கேரட்டு, குடமிளகாலாம் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் போட்டு செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், முட்டை போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். 2 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ தான் ரெடி ஆயிடுச்சா, அப்போ தான் ரெடி ஆயிடுச்சா. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துடணும். வெந்துடுச்சு. இப்போ எடுத்து இது மாதிரி இருக்கிறதுல வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இது மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, பச்சை தண்ணி. அப்போ தான் அந்த வளவளப்பு போகும். நல்லா வடிகட்டிட்டு இந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. வடிகட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வானல் வச்சாச்சு. அதே வானல் வச்சுக்கலாம். ஒரு கழுவு கழுவிட்டேன். நான் எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு 4 ஸ்பூனு. இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக இஞ்சி, சின்ன இஞ்சி, பூண்டு ஒரு 4 பல்லு போட்டுக்கலாம். பொடி பொடியாக வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நிறைய வதக்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதத்தில் வதக்குனா போதும். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு அதுக்குள்ளார நம்ம 2 தக்காளி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜார் 2 தக்காளி நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு, அதை ஊற்றிக்கலாம். நல்லா இது அப்படியே அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். இதுலேயே மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனு, அதனால் தனியாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டுட்டு நல்லா கலக்கிக்கலாம். எங்கடா சால்ட்டு டப்பா காணோம். நம்ம ஏற்கனவே அதில் சால்ட்டு போட்டிருக்கோம், இருந்தாலும் பத்தாது. இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. இந்த மசால் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த இதில் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம இதில் முட்டை 2 முட்டை, நாட்டுக்கோழி முட்டை.
ரெண்டு பேரும் எங்க போனீங்க?
முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 முட்டை. முட்டை வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கக்குள்ளேயே நம்ம பாஸ்தாவை இதில் கொட்டிடணும். அப்போ தான் அந்த மசாலா நல்லாயிருக்கும். இப்போ வடிகட்டி வச்சுருக்கிறத கொட்டிக்கலாம்.
ஃபோன் பண்ணால் காசு மட்டும் கொஞ்சம் அனுப்பிச்சு.
நானும் இப்ப கடைக்கு தான் கிளம்புறேன்.
சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம் லைட்டாக.
எந்த வண்டியில போறீங்க?
காரில் போகிறேன். அது வெறும் டென்ஷனாக இருக்கு.
கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டொமேட்டோ சாஸ் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சோயா சாஸ் வந்து 1 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது வந்து நிறையா ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி கசப்பாயிடும். 1 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். வாசனை நல்லா இருக்குது, சாப்பிட்லாம் போல. நல்ல வாசனை, சிக்கன் கிரேவி வாசனை அடிக்குது. பாருங்க, முட்டை பாஸ்தா ரெடி. சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு கொடுக்கலாம், சாப்பிட்டோம். எடுத்து முட்டை பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ரெண்டு பேரும்.
வாங்க, டேஸ்ட்டாக சூப்பராக சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப வாசனையாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. வீட்டில் இருக்கிறது வச்சு செம்ம சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.